உலகெங்கிலும் வாழும் இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூர் பெருவழிக்குள்ள சர்வதேச மையம் என்கிற பெயரில் எந்த கட்டுமான குவியல்களையும் கொட்டக்கூடாது, வேறு இடத்தில் கட்டுமானங்கள் கட்டுங்கள். அந்த இடம் முழுக்க முழுக்க இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு அது பெருவழியாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் முழுமையடைந்த சன்மார்க்கர்கள் மீண்டும் ஒன்று கூடக்கூடிய இடமாக அது இருக்கப் போகிறது என்பதால் அந்த இடத்தை முழுமையாக அதை விட்டு வைத்திருக்கிறார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். பிறந்து இறந்து அவர்கள் ஞானம் பெற்று மீண்டும் அந்த சன்மார்க்கர்கள் அங்கே கூடுவார்கள் என்பதை வள்ளல் பெருமானார் உறுதிபட சொல்லியிருக்காங்க. எனவே அவ்வாறு அவர்கள் கூடுவதற்கு ஏற்ப அந்த இடத்தை சிதைத்து விடாமல் பாதுகாக்க வேண்டும். அது ஒரு நூற்றாண்டாக இரு நூற்றாண்டாக இருந்தா இருந்தாலும் அவற்றை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் அடிப்படை. அதனால்தான் அந்த பெருவெளியை இப்பொழுது நாம் காப்பாற்ற வேண்டும். அங்கே காலியாக தான் இருக்கு, கட்டணங்களை போட்டுடலாம் அப்படிங்கிற இந்த ஒரு மொக்கைத்தனமான வாதங்களை நம்ம வந்து முழுமையாக பண்றோம். நாடாளுமன்றம் கூட காலியாக தான் இருக்கு ஆண்டுக்கு பல நேரங்களில், சட்டமன்றம் காலியாக இருக்கு, அங்கே மற்ற நேரத்தில் வந்து சந்தையை வந்து திறந்து விடலாமா? சபரிமலை வந்து ஆண்டுக்கு கார்த்திகை மாதத்துல தான் நீங்கள் வந்து அங்கே வந்து அவ்வளோ பெரும் கூட்டம் போகுது, மற்ற நேரங்களில் கூட்டம் போறதில்லை. அதனால சபரிமலையை வந்து பூரா கட்டணங்கள் கட்டி காம்ப்ளெக்ஸாக கட்டி வாடகைக்கு விட்டுற முடியுமா? ஆக இப்படியெல்லாம் வந்து ஒரு மொக்கைத்தனமான வாதங்களை வைத்துக்கொண்டு சிறு பிள்ளை பிச்சு பிள்ளைத்தனமான வாதங்களை முன்வைத்துக் கொண்டிருப்பவர்கள் அவர்கள் பற்றியெல்லாம் நம்ம வந்து விமர்சனம் செய்யும் பொழுது ஐயோ என்னை பற்றி அவதூறு பரப்புகிறார், ஐயோ என்னை பற்றி அவதூறு பரப்புகிறாரெல்லாம் சில பேர் வந்து கூப்பாடு போட்டுக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. நம்ம என்ன சொல்றோம்னா, தொடர்புடையவர்கள் இப்போ நம்ம என்ன வந்து தொடக்கத்தில் வந்து எதற்காக வந்து குறிப்பாக திரு ஜெயராஜமூர்த்தி ஐயா அவர்களையே நம்ம வந்து ஒரு கேள்விக்கு உட்படுத்தியிருந்தோம்னா, இந்த தனியார் அமைப்பாக தனியார்களால் நடத்தப்படக்கூடிய ஒரு சங்கமாக இருக்கக்கூடிய வடலூர் தலைமைச் சங்கம் என்கிற தனியார் சங்கத்துல அதனுடைய லெட்டர் ஹெட்ல வந்து கௌரவ ஆலோசகர் ஜெயராஜமூர்த்தி என்று போட்டிருந்த ஒரு காரணத்தினால்தான் ஜெயமூர்த்தி ஐயாவை பற்றி நம்ம பேசினோமே தவிர மற்றபடி அவருக்கும் இதற்கு தொடர்பு இருக்கிறது என்பது நமக்கு வந்து தெரியாது. அதை நம்ம சான்று இல்லாமல் நம்ம வந்து கற்பனையாலாம் சொல்ல முடியாது. எனவே அந்த லெட்டர் ஹெட்ல தெள்ள தெளிவாக கௌரவ ஆலோசகர் திரு ஜெயராஜமூர்த்தி என்று இருந்தது. அதன் காரணமாக அப்போ வந்து அதனால ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் நடந்திருக்குமோ என்கிற ஐயத்தை தான் வச்சிருந்தோம். அதற்கு பிறகு ஐயா அவர்கள் வந்து நமது பின்னூட்டத்திலேயே T N T V Tamil ஊடக பின்னூட்டத்தில் அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைப்பா அப்படின்னு போட்டாங்க. அதை நம்ம வந்து அப்படியே அவருடைய சொல் மாறாமல் அதை காணொலியாக நம்ம வெளியிட்டோம். அதன் பிறகு நம்ம இன்று வரையிலும் திரு ஜெயராஜமூர்த்தி ஐயா அவர்கள் பெயரை வந்து நம்ம இதனோ இதனோடு தொடர்பு படுத்தி நம்ம பேசுறதில்லை அப்படிங்கிறது என் காணொலிகள் மற்றும் பதிவுகள் பார்த்தவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா ஜேர்னலிசம் எத்திக் என்பதில் வந்து நம்ம முடிந்தவரை இயன்றவரை நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடாவது அதை பின்பற்ற வேண்டும் என்கிற இருக்கிறோம். ஒன்று ரெண்டு பிழைகள் ஏற்பட்டால் அது தவறு என்றிருந்தால் அதற்கு நாம் அதை வந்து மாற்றிக்கொள்ளவும் தயாராக இருக்கிறோம் அப்படின்றது எம்மை பற்றி அறிந்தவர்களுக்கெல்லாம் தெரியும். ஏனென்றால் இருபத்தி ஏழு ஆண்டுகள் முன்னணி நிறுவனங்களில் செய்தி துறையில வந்து தலைமை செய்தி ஆசிரியர் என்கிற அந்த பொறுப்பு வரைக்கும் நம்ம வந்து தகுதி படைத்தவர்களாக இருக்கின்ற காரணத்தினாலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட இதுவரை பத்திரிகை ஊடகவியலாளர்கள் செய்தித்துறையில் பயிற்சி கொடுத்து உருவாக்கி கொண்டிருந்த கொண்டிருக்கிறோம். இன்னமும் அவர்களுக்கு தொடர்ந்து வந்து பல்வேறு புதிதாக வரக்கூடியவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்கிற அடிப்படையிலும், ஸோ ஒரு ஜேர்னலிஸ்ட் மட்டும் இல்லாமல் ஜேர்னலிசம் ட்ரெயினராகவும் நாம் இருக்கிறோம், பயிற்சி பயிற்றுனராகவும் இருக்கிறோம் என்கிற அடிப்படையில் இவற்றையெல்லாம் மிக கவனமாகவே கையாள்கிறோம். அதையும் மீறி மனித தவறுகள் ஏதேனும் ஏற்பட்டிருந்தால், அது தவறு இருந்தால் அதை சுட்டி காட்டினால் மாற்றிக்கொள்ளவும், அது பிழை இருந்தால் அதற்கு வந்து நாம் வந்து பகிரங்கமாக வருத்தமோ மன்னிப்போ கேட்பதற்கு நமக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. முதல்ல இதை வந்து தயவு செய்து தொடர்புடையவர்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ ஜெயராஜமூர்த்தி ஐயா அவர்கள் சொன்னோன்னா அதற்கு பிறகு நாம் இன்று வரை அதை தொடர்பு பற்றி பேசல அப்படிங்கிறது இருக்கு. இப்போ ஏபிஜே அருள் இளங்கோ என்கிற அவ்வளோ பெரிய பெயரில் இருக்கக்கூடிய அந்த இளங்கோ ஐயா வந்து பார்த்தீங்கன்னா அவரையே நம்ம வந்து அவருடைய பெயரை உச்சரிக்கணும், பேசணும். ஐயா, இருபத்தி ஏழு ஆண்டுகள் இத்தனை துறையில் இருக்கக்கூடிய எம்மை பற்றி நீங்கள் அறிந்தவர்கள் கேட்டு பாருங்க. ஒரு கோடி இல்லை நூறு கோடி ரூபாய் கொடுத்தாலும் யாருக்கு ஆதரவாகவாது பேசு என்றால் பேச மாட்டோம். அதே போல ஒரு கோடி இல்லை நூறு கோடி ரூபாய் கொடுத்து கூட இவருக்கு எதிராக பேசி இவருடைய பெயரை வந்து சிதை என்று சொன்னாலும் செய்ய மாட்டோம். எமக்கு உள்ளுணர்வும் இந்த அறம், செய்தித்துறையினுடைய அறம் என்னவோ அதற்கு ஏற்ப இந்த நியாய அநியாயங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த நீதி அநீதி இந்த அடிப்படையில் தான் நம்ம பார்ப்போம், அதைத்தான் நம்ம பின்பற்றுவோம், அதில் தான் முன்வைப்போம். எனவே இந்த சமரசம் என்பது நம்மிடம் கிடையாது என்பது அதுதான் எம்முடைய சொத்தாகவும் நாம் பார்க்கிறோம். காசு பணத்தை சேர்த்து வைக்கல, வந்து ப இன்னும் இன்னும் கூட வந்து பொருளாதாரத்தில் ப கடுமையான சிரமங்களை சந்தித்து கொண்டு தான் இருக்கிறோம். ஏனென்றால் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ரூபாய் இன்று நாம் வந்து இருந்த தொடர்ந்து செய்தித்துறையில் நீடித்திருந்தால் இன்று ஒரு மாதம் மூன்று லட்சத்து நான்கு லட்சம் ரூபாய் ஊதியம் பெறக்கூடிய நிலையிலிருந்து அவற்றெல்லாம் தூக்கி வச்சுட்டு தமிழ் தமிழர் தமிழிகளுக்காக முழுமையாக நம்மை வந்து அர்ப்பணித்து கொண்டு களப்பணியாற்றி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு வந்து ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய இந்த பெருவழி காப்பது என்பது தற்பொழுது காலத்தின் தேவையாக இருக்கிறது. இது பற்றி பலருக்கும் தெரியாமல் இருக்கிறனால தான் இதில் முழுமையாக இறங்கி தற்பொழுது தீர்வு வரை வரை வரும் வரையிலும் அதில் கவனம் செலுத்திட்டு இருக்குமே தவிர டிஎன்டிவி தமிழ் ஊடக குழுமத்திற்கு பணிகள் நிறைய ஏராளமாக தமிழ் தமிழர் தமிழிகள் தொடர்பான ஆய்வு பணிகள் நிறைய போயிட்டு இருக்கு. அவற்றையெல்லாம் வெளிப்படுத்த வேண்டியதாக இருக்கு. ஒரு பெரும் குழு பல்வேறு இடங்களில் வந்து பணிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒன்றிணைத்து செய்ய வேண்டிய பணிகள் எமக்கு ஏராளமாக இருக்கிறது. இதற்கிடையில் இந்த பெருவெளித்தளத்தை பற்றி அறியாமல் ஒரு கூட்டமும் அறிந்து வேண்டுமென்றே சிதைப்பதற்கு ஒரு கூட்டமும் இருக்கின்ற காரணத்தினால்தான் இவற்றையெல்லாம் வேறுபடுத்தி மக்கள்கிட்ட சொல்றோம். இப்போ ஏபிஜே அருள் இளங்கோ ஐயா அவர்கள் வந்து ஒரு எச்சரிக்கை அப்படிங்கிற காணொலியை வந்து போட்டிருக்காரு. நேற்று நம்ம ஃபார்வர்ட் பண்ணாங்க, நம்ம பார்த்தோம். அதில் ஐயா என்ன சொல்றாங்கன்னா, என்னை பற்றி தவறாக பிழையாக கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கிறது டிஎன்டிவி தமிழ் ஊடகம், அதில் ராவணா ஃபோர்த் எஸ்டேட் பேரெல்லாம் சொல்லி சொல்லியிருக்காரு. அதில் நம்ம என்னென்ன அதில் நம்ம காணொலி பேட்டி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதைத்தான் அவர் சொல்லியிருக்கார். நம்ம என்ன சொல்றோம்னா, ஏபிஜே அருள் இளங்கோ ஐயா வந்து வழக்கறிஞர் என்று அவரே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவெல்லாம் போட்டு சொல்லியிருக்காரு. நமக்கு ஏற்கனவே தெரியும் அவர் வந்து அசிஸ்டன்ட் ரெஜிஸ்ட்ராராக தான் மதுரை நீதிமன்றத்தில் பணியாற்றிருக்காரு. எனவே வழக்கு பற்றி சட்டம் படிக்காமல் அந்த பொறுப்பில் இருந்திருக்க முடியாது அப்படிங்கிற அடிப்படை அறிவு நமக்கு இருக்குன்னு வச்சுக்கலாம். ஆனால் நம்ம என்ன எதுக்காக சொல்கிறோம்னா, எப்படி வந்து ஜெயராஜமூர்த்தி ஐயா அவர்களுடைய பெயர் வந்து அந்த லெட்டர் ஹெட்டில் இருந்ததுனால அவரை நம்ம வந்து குறிப்பிட்டு பேசினோமோ அதுபோலத்தான் APJ அருள் இளங்கோ என்கிற இந்த இளங்கோ ஐயா வந்து பார்த்தீங்கன்னா அறநிலைத்துறை கூட பேசலைங்க. அறநிலைத்துறை எமக்கு தெரிந்து இந்த பெருவெளி தொடர்பாக இரண்டு முறை தான் அவர்கள் வந்து பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து அந்த இஓ ச ராஜா சரவணகுமார் அதில் வந்து ஒரு மார்ச் மாதம் ஒரு தேதியிட்ட ஒரு கடிதம் கொடுக்கிறார். யாரு? மனுக்கள் கொடுத்தவங்க, பெருவெளிக்குள்ள கட்டாதீங்க என்று மின்னஞ்சல் மூலமாக மனு அனுப்பியவர்களுக்கு அளித்த பதில் தான் நமக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச அஃபீஷியல் ரெக்கார்டு வந்து வெளிப்படையாக திருப்பி மக்களுக்கு வந்து பாயிண்ட் பண்ணி மனுதாரரிடம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்க்க போனால் அந்த கடிதம் தான். அதில் வந்து தான் கிளைச்சாலை, அந்த நாங்கள் கட்டுறோம், கழிவறை கட்டுறோம், இதெல்லாம் கட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சர் திரு சேகர் பாபு ஐயா அவர்கள் சென்னையில் நடைபெற்ற இந்து சமய அறநிலையத்துறையுடைய கூட்டத்துக்கு முடிஞ்சதுக்கு பிறகு அவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசினார். எழுபத்தி ஒரு ஏக்கரிலும் கட்டப்படும் பேசினார். ஆக இந்த இரண்டு தான் இதுவரையிலும் அதிகாரப்பூர்வமாக இருக்கிறது. மூன்றாவது வந்து தற்பொழுது நீதிமன்றத்தில் நாங்கள் அடிப்படை வசதிகளுக்காகத்தான் செய்கிறோம் என்று அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக அபிஷியல் ரெக்கார்டு சர்வதேச மையம் பற்றின நூறு கோடி ரூபாய் பற்றின ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மூன்றே மூன்று தருணங்களில் மட்டும்தான் பொதுமக்கள் அறிய, அதுவும் பொதுமக்களுக்கு வந்து இவங்க பப்ளிக் நோட்டீஸ் எல்லாம் கொடுக்கல. இவர்கள் வந்து ஒரு வீடியோ மட்டும் அனிமேஷன் போட்டாங்க. அந்த வீடியோ அனிமேஷனுக்கும் இஓ சொல்லக்கூடிய மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கருக்குள் இதெல்லாம் அடைத்து விடும் என்பதற்கு முரண்பாடு இருக்கு. நீங்க மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கருக்குள்ள வந்து எப்படி வந்து நுழைவாயில், எண்பது அடி சாலை, நடுவில் பத்து அடி பேசேஜ், அப்புறம் இந்த இரு பக்கமும் மண்டபங்கள், கிழக்கு மேற்கு நுழைவாயில்கள், அதெல்லாம் சர்வதேச மையம், அரங்கங்கள், நூலகங்கள், கழிவறைகள், தங்குமுறைகள், மருத்துவ கிளைச்சாலைகள், இதெல்லாம் எப்படி மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கருக்குள்ள அனுப்ப முடியும்னா வேணா மினியேச்சராக பண்ணலாம். பொம்மை மாதிரி வேணா இந்த மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கருக்குள்ள இத்தனையும் நீங்கள் வந்து உள்ளே திணிக்கலாம். இப்போ அந்த மாடல்லாம் வைப்பாங்க இல்ல, குட்டி குட்டி பொம்மை இந்த பொருட்காட்சியெல்லாம் வைப்பாங்களா, அது மாதிரி வேணால் சின்ன மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கருக்கு வந்து சதுரம் கட்டி அதெல்லாம் உள்ளே அடைக்க முடியும். ஸோ அப்படின்னா அவ்வளவு நெருக்கடியான இடமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல வரோம் நம்ம. எனவே இது பற்றியெல்லாம் வந்து இந்து சமய அறநிலைத்துறையினர் அதிகாரப்பூர்வமான அமைப்பு அரசு தரப்புல மூன்று முறை தான் இதுவரையில வந்து இப்படி சொல்லியிருக்காங்க. ஆனால் தொடக்கத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளங்கோ ஐயா தான் இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அவர் தான் விளக்கம் கொடுத்துட்டு இருந்தார். ஏன் எப்படி தவறாக நினைக்கிறீர்கள், சர்வதேச மையம் என்றால் என்ன தெரியுமா, அடிப்படை வசதிகள் மேம்படுத்துவதுதான் அப்படின்னாங்க. அதே போல வந்து இந்த சர்வதேச மையத்திற்கு கொடுக்கப்பட்ட டெண்டர், அந்த அடிப்படையில் டெண்டர் மூலமாக தயாரிக்கப்பட்ட டெண்டர் பிளான், அந்த பிளான்ல வந்து இந்த கிளைச்சாலைகள் என்பதே கிடையாது முதல்ல. ஸோ இப்போ வந்து புதிதாக கிளைச்சாலைகள் என்பது பின்னால் சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இவற்றையெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறையே பேசாத போது தொடக்க காலத்திலிருந்து இவற்றை பற்றி பேசி அங்கே சர்வதேச மையம் உள்ளே கட்டுவது சரிதான் என்று ஜஸ்டிஃபிகேஷன், இதை வந்து முழுக்க முழுக்க நியாயப்படுத்தி கொண்டு தன்னுடைய எழுத்துக்களாலும் காணொலிகளாலும் அறிக்கைகளாலும் இது போன்ற துண்டு காணொலிகள் மூலமாக தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருப்பவர் திரு APJ இளங்கோ ஐயா அவர்கள். அதை இளங்கோ ஐயா மறுப்பாங்களா? சுற்றி பாருங்க ஐயா, யாருமே நீங்க வந்து உங்களை போல வந்து இதுக்கு வந்து ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கல. நீங்க தான் ஜஸ்டிஃபை பண்ணுவதற்காக முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கீங்க. அதில் உள்ள கேள்விகளைத்தான், அதில் உள்ள பிழைகளைத்தான் நாம் வந்து விமர்சனமாகவும் கேள்விகளாக வைக்கிறோம்.
அந்த நீங்கள் அவ்வாறு கொடுக்கக்கூடிய விளக்கங்களைத்தான் நாம் கேள்விக்குள்ளாக்கி அதற்கு பதிலாக கேட்க பதிலாக நாம் பேசுகிறோம். அப்படி இல்லை, அப்படி இல்லைன்னு இடுக்கு என்ற சொல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து துன்பம் என்று நீங்க சொன்னீங்க. இடுக்கு இல்லாமல் இருக்க இடம் உண்டு என்கிற திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமான பாடல் உள்ள அந்த இடுக்கு என்ற சொல்லையே நீங்கள் துன்பம் என்று கவிஞர் கண்ணதாசனோ யாரோ எழுதிய துன்பம் என்ற சொல்லை வந்து நீங்கள் அதில் பயன்படுத்தினீங்க. அது பிழை. இடுக்கு என்றால் நெருக்கடிதான் என்று நம்ம தொடக்கத்திலே விளக்கம் கொடுத்தோம். அதே போல தெற்கு நோக்கி வழிபட வேண்டும் அப்படின்னு வள்ள திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் எங்க சொல்லியிருக்காரு என்ற கேள்வியை நம்ம எழுப்புறோம். அதே போல நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் இந்த கிளைச்சாலைகளெல்லாம் கட்ட சொன்னார்னு சொல்றீங்க. இதற்கு ஆதாரம் சான்று என்னன்னு சொல்றோம். அதுல என்னன்னு கேள்விகள் கேட்கிறோம். அந்த கேள்விகள் வந்து குறிப்பா நீங்க வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆ பாலகிருஷ்ண பிள்ளையில ஒரே ஒரு சின்ன துண்டா வருது. அதுவும் வந்து அது பெருமானார் கையெழுத்திட்டதாக இல்லை, அனுமானத்தின் அடிப்படையில் தான் அப்படின்னு இருக்கிறது, அசம்ஷன் அடிப்படையில்ன்றாங்க. அதை நீங்க ஐயா வழக்கறிஞர் ஐயா சான்றாக நீங்க வந்து நீதிமன்றத்தில் வைக்க முடியுமா ஐயா? அதையே சட்டம் படித்தவர் தானே நீங்கள் தானே வந்து ஐயா வந்து கடந்த சிவாச்சாரியர் வெளியேற்றக்கூடிய அந்த வழக்குல வந்து சட்ட நுணுக்கங்களோடு நீங்கள் என்ன வாதாடினீங்க? திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய எழுத்து ஆவணங்கள் அடிப்படையில் நீங்க வாதாடி அந்த நீதியை பெற்றீங்க. அதற்கு உங்களுக்கு எதிராக இருந்த சிவாச்சாரியார் குடும்பம் என்ன பண்ணாங்க? இந்த கடிதங்களில் பெருமானார் கையெழுத்தில்லை, இந்த கடிதங்களில் பெருமானார் சொல்லவில்லை என்றெல்லாம் அவர்கள் சொன்னபோது அதை நீங்கள் நிரூபிக்க போராடி முழுக்க முழுக்க திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் புத்தகங்களில் அவருடைய ஆவணங்களில் எழுத்துக்களில் பாடல்களில் என்ன சொன்னாரோ அதன் அடிப்படையில் தான் அங்கே வந்து உருவ வழிபாடு கூடாது, இந்த பூசை முறைகள் கூடாது, சிவாச்சாரியர் வெளியேற்றப்பட வேண்டும் என்று ஆணை பெற்றீங்க. இப்ப நம்ம அதே வந்து திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய ஆவணங்கள் அடிப்படையில் தான் நம்ம சொல்றோம் உள்ள கட்டாதீங்க அப்படின்னு. அதை மறுத்து மறுத்து நீங்கள் வந்து கட்டலாம் என்று ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கிற காரணத்தினால தாங்கய்யா உங்கள் பெயரை நாங்கள் உச்சரிக்க வேண்டியிருக்கிறது. இல்லை என்றால் இளங்கோ என்கிற நீங்கள் வழக்கறிஞராக தற்பொழுது உயர்நீதிமன்றத்தில் செயல்பட்டு கொண்டிருப்பதாக கூறக்கூடிய உங்களுக்கு நான் எதுக்கு இலவசமாக விளம்பரம் தர வேண்டும்? நான் நான் எதுக்கு உங்களை பற்றி நான் வந்து என்னுடைய காணொலிகளில் வந்து இந்த உலகத்திற்கு பேசி நம்ம சொல்ல வேண்டும்? எனக்கு என்ன தேவை இருக்கிறது? எனக்கு முதல்லயே சொன்ன நான் எந்த சமரசத்திற்கும் ஆளாகாமல் பணம் கொடுத்தாலும் ஆதரித்து பேச மாட்டோம், பணம் கொடுத்தாலும் எதிர்த்து பேச மாட்டோம். எது சரி என்பதில் மிக உறுதியோடு நிலைப்பாட்டோடு சரி தவறு என்கிற இந்த இதில் தான் நம்ம நிற்போம்னு சொல்லிட்டோம். எனவே உங்களுக்கு வந்து இலவச விளம்பரம் தருவது எமது வேலையும் அல்ல, எமது நோக்கமும் அல்ல. இப்போ ஜெயராஜமூர்த்தி ஐயா என்ன சொன்னாங்க? தம்பி இங்கே பாருப்பா, எனக்கு இந்த தலைமைச் சங்கத்துக்கு எந்த தொடர்பும் கிடையாது, எனக்கும் சர்வதேச மையத்திற்கும் எந்த தொடர்பும் கிடையாது, அந்த லெட்டர் கேட்டில் பேரை போடாதீன்னு அந்த ஆள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தா போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி அவளை அழகாக விளக்கம் கொடுத்து எமக்கு தொடர்பில்லை அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அதுபோல ஏபிஜே அருள் இளங்கோ என்கிற இந்த ஐயா அவர்கள், நீங்களும் வந்து எனக்கு இந்த தலைமைச் சங்கத்திற்கும் சர்வதேச மையத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று நீங்கள் அறிவித்து விட்டால் உங்கள் பெயரை நாங்கள் எதற்கு உச்சரிக்க போறோம்? உங்களை பற்றி நாங்கள் எதற்கு பேச போறோம்? அதே போல அந்த காணொலியில வந்து எம்மை பற்றி தவறாக பிழையாக என்று அப்படிலாம் நீங்க வந்து பொத்தாம் பொதுவாக சொல்லாமீங்க ஐயா.
என்ன தவறு என்ன பிழை நம்ம அதில் சொன்னோம், உங்கள் பெயரை சொல்லி அதில் இந்த தவறை இவர் ஏபிஜே அருள் இளங்கோ ஐயா இந்த தவறை செய்து விட்டார், இந்த பிழையை செய்து விட்டார் என்று ஏதாவது சுட்டி காட்டணுமா? என்ன சுட்டி காட்டணும்னு சொல்லுங்க. அது பிழையானதாக இருந்தால் நீங்கள் மறுங்கள், அதையும் நாம் காணொலியாக வெளியிடுகிறோம். இப்படி நம்ம சொன்னோம், அதனால வந்து அவருக்கு வந்து அது அது பிழை தவறுன்றாரு என்பதை நாம் மக்கள் மத்தியில் வைக்க போகிறோம். இந்த இரண்டு தரப்புகளை மக்கள் மத்தியில் வைப்பது தான் எமது ஊடகத்தினுடைய ஒரு நோக்கமும் பணியே தவிர தனிப்பட்ட முறையில் நான் நீதிபதி அல்ல நீ தீர்ப்பு கூறுவதற்கு. எனவே அந்த அடிப்படையில் ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராக எமது பணியை செஞ்சுட்டு இருக்கிறோம். என்றவரை அடுத்தவர்கள் மீது அவதூறோ அல்லது வந்து கெட்ட பெயரோ வந்துவிடக்கூடாது, காயப்படுத்தி விடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருக்கிறோம். அதையும் மீறி இருந்தால் சுட்டிக்காட்டினால் மாற்றும். எனவே நீங்கள் நாம் பேசக்கூடிய காணொளிகளில் உங்கள் பெயரையே உச்சரிக்க கூடாதுன்னு சொல்றீங்களா என்கிறதை தெளிவுபடுத்திடுங்க. எந்த இடத்துலையுமே நீங்கள் வந்து சர்வதேச மையத்தை பற்றியோ தலைமைச் சங்கத்தை பேசும்போது ஏபிஜே அருள் இளங்கோ என்கிற பெயரே உச்சரிக்கப்படக்கூடாதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த இடத்துல நாங்கள் வேணால் என்ன செய்ய முடியும்? அந்த இடத்துல பீப் சவுண்டு தான் போட்டுக்க முடியும் நாங்கள் காணொலியில். எனவே நாங்கள் என்ன செய்ய முடியும்? அதனால் ஏன்னா அதில் தொடர்புடையதாக இருக்கீங்க, நீங்கள் மட்டும்தான் விளக்கம் கொடுக்குறீங்க, நீங்கள் மட்டும்தான் வாதாடுறீங்க, நீங்கள் மட்டும்தான் அரசு தரப்பில் நிற்கிறீங்க, நீங்கள் மட்டும்தான் அரசு தரப்புல குறிப்பாக நீதிமன்ற வழக்குகளின் போது கோர்ட்டு போட்டு வந்து நீதிமன்ற அறைக்குள்ளேயே அமர்றீங்க. எல் தொடக்கத்திலிருந்து இன்று வரை சர்வதேச மையத்தோடு பின்னி பிணைந்திருக்கக்கூடிய உங்கள் பெயரை உச்சரிக்காமல் நீங்கள் அதில் இருக்கக்கூடிய தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடுக்கு என்பதை போன்ற பிழையான விளக்கங்களை எல்லாம் நாம் மறுத்து சொல்லா சொல்லாமல் இருக்க வேண்டும் என்கிறீர்களா? எனவே தயவு செய்து என்ன பிழை என்ன தவறு என்பதை சுட்டி காட்டுங்க. இல்லை என் பெயரையே உச்சரிக்க கூடாதுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அந்த அமைப்புகளிலிருந்து ஒதுங்கிக்கிட்டீங்க அப்படின்னா நான் உங்கள் பேரை எதுக்கு சொல்ல போகிறோம்? யார் அதில் இன்வால்மெண்ட்டோ அவங்க பேரை சொல்ல போகிறோம். அது ஜெயராஜமூர்த்தி ஐயா போல் நீங்களும் வந்து தலைமைச் சங்கத்துக்கும் எனக்கும் வந்து எந்த தொடர்பு இல்லை, சர்வதேச மையத்திற்கும் எனக்கு இந்த தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஒதுங்கிக்கிங்கய்யா. அப்போ நாங்கள் எதுக்கு உங்கள் பேரை உச்சரிக்க போகிறோம்? எங்களுக்கு வந்து நீங்கள் தனிப்பட்ட நபர்களை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் உருவாக்கிய அந்த பெருவழி தலத்துக்குள்ள எந்தவித கட்டுமானமும் கூடாது. லட்சக்கணக்கான மக்கள் வருவார்கள், பிறந்து இறந்து மீண்டும் அவர்கள் ஒன்று கூடி சன்மார்க்கத்தை நிலைநிறுத்துவார்கள் என்கிற ஒரு நீண்டகால திட்டத்தோடு, நீண்ட பிறவி திட்டத்தோடு வள்ளல் பெருமானார் உருவாக்கிய அந்த இடத்தை இப்பொழுது அற்ப ஆசைக்காக, காசுக்காகவும் புகழுக்காகவும் பணத்துக்காகவும் யாரோ சிலர் வந்து அதை வந்து கட்ட முனைகிறார்கள். அந்த யாரோ சிலரை பற்றி தான் நான் பேசிட்டு இருக்கிறோமே தவிர நீங்கள் வந்து அதில் தொடர்புடையவர் அல்ல, நீங்கள் மிக நேர்மையானவர் என்கிற அந்த அடிப்படையில் வந்து பார்க்கும்போது நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. நாங்கள் உங்களை சொல்லவில்லை. இதில் யார் குற்ற உணர்ச்சியோடு குற்றச் செயல்களை செய்கிறார்களோ அவர்களைத்தான் சொல்கிறோமே தவிர தவறான பிழையான எண்ணங்களோடு இதை வந்து செயல்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ அவர்களைத்தான் நீங்கள் வந்து எல்லாருமே சுட்டி காட்டுறமே தவிர தவறு செய்யாத நல்ல எண்ணத்தோடு நல்ல சிந்தனையோடு அந்த பெருவழிக்குள்ள வந்து பெருவழி இல்லாட்டா கூட வள்ளல் பெருமானாருக்காக ஏதாவது செய்யணும்னு நினைக்கக்கூடிய யாரையுமே நம்ம குறை சொல்லலை. அவர்கள் எல்லோருமே பெருமானாருடைய அருள் பெற்றவர்களாக நாங்கள் பார்க்கிறோம். எனவே ஐயா பொத்தாம் பொதுவாக இந்த மாதிரி வந்து மான நஷ்ட வழக்கு போடுவேன், அதை போடுவேன், இதை போடுவேன்லாம் பேசுறதுக்கு பதிலாக அங்கே முதல்ல வந்து என்ன பிழை சொன்னோம், ஏது பிழை சொன்னோன்னு சொல்லுங்கள். உங்கள் பெயரையே உச்சரிக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நீ அதையும் சொல்லிடுங்க, எந்த இடத்துலையும் என் பெயரை உச்சரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுங்கள். அல்லது நீங்கள் பொதுத்தளத்தில் வந்து பொதுப்பணியில் வந்து நீங்கள் வந்து பணியாற்றும் பொழுது இது வந்து திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமான தெய்வ நிலையமோ மற்ற சன்மார்க்க சங்கமோ வந்து திரு குறிப்பாக APJ அருள் இளங்கோ ஐயாவுடைய தனிப்பட்ட சங்கம் அல்ல, அவருடைய முன்னோர்கள் உருவாக்கிய சங்கமோ நிலமோ இடமோ அல்ல அது. எனவே அப்படிப்பட்ட ஒரு பொதுப்பணியில் நீங்கள் வந்து உங்க தங்களை இணைத்து கொண்டு அதில் வந்து வரக்கூடிய விமர்சனங்களை நாங்கள் வந்து சொல்லவே கூடாது, பேசவே கூடாது, மான நஷ்ட வழக்கு போடுவேன்னு சொன்னால் நாங்களே எப்படி தாங்க அதை வந்து பண்ணுறது? என்ன ஒன்றே ஒன்று பண்ணலாம், நீங்கள் சொல்வதைப் போல் நூறு கோடி ரூபாய் கொடுத்த மேதகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே வாழ் வாழ்க, அதே திமுக வாழ்க, தலைமைச் சங்கம் வாழ்க என்று நாங்கள் துதிபாட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்களா என்கிற ஒரு கேள்வியும் நாங்கள் வைக்கிறோம். அதற்காக நாங்கள் இங்கே வரலங்கய்யா. நல்லது செய்தால் பாராட்டுவோம், அல்லது செய்தால் சுட்டி காட்டுவோம். இதுதான் பத்திரிகை ஊடகத்தினுடைய தொழில், பத்திரிகை ஊடகத்தினுடைய பணி. எனவே தயவு செய்து தவறாக நீங்கள் புரிந்து கொண்டு தவறான வந்து வெளியில் வந்து காணொலிகளை விட்டு நாங்கள் ஏதோ தவறான தகவலை பரப்புவதை போல சொல்லாதீங்க. அது என்ன தவறு என்று குறிப்பிட்டு சொல்லுங்கள். அதில் தவறு இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், அதை மாற்றிக்கொள்கிறோம் அடுத்த காணொலியில். அல்லது உங்கள் பெயரையே உச்சரிக்கக்கூடாது என்றால் அதையும் தயவு செய்து அறிவித்து விடுங்கள். அந்த இடத்துல நாங்கள் பீப் அப்படிங்கிற சத்தத்தை நாங்கள் போட்டுக்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.